Vijay sir நடிப்பில் உருவாயிருக்கும் மாஸ்டர் படம் ரிலீஸுக்கு தயாராக இருக்கும். இந்த நிலையில டைரக்டர் லோகேஷ் கனகராஜுக்கு thalapathy vijay சார் இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்காரு. tamil cinema வில் பிரபல முன்னணி நடிகராகவும் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் கிங்காகவும் இருக்கிறவர் தான் நம்ம thalapathy vijay சார். இவருக்கு தமிழகத்தையும் தாண்டி உலகம் முழுக்க ரசிகர்கள் பட்டாளம் ஏராளம். இப்ப அவரு lokesh kanagaraj டைரக்ஷன்ல மாஸ்டர் அப்படின்ற பிரம்மாண்டமான படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு. மாஸ்டர் படத்துல விஜய் சாருக்கு வில்லனா விஜய் சேதுபதியும் விஜய் சாருக்கு ஜோடியா மாளவிகா மோகனும் நடிச்சிருக்காங்க. கடந்த ஏப்ரல் நைன்த்தில் ரிலீஸ் ஆக வேண்டிய மாஸ்டர் படம் கொரோனா அச்சம் காரணமா தியேட்டர்கள் அனைத்தும் மூடப்பட்டதுனால மாஸ்டர் படத்தோட ரிலீஸ் தேதி இன்னும் அறிவிக்கப்படாமலே இருக்கு. வருகிற அக்டோபர் பிப்டீன்த்ல இருந்து இந்தியாவில் இருக்கும் அனைத்து தியேட்டர்களையும் மீண்டும் திறக்கலாம் அப்படின்னு மத்திய அரசு அனுமதி கொடுத்திருக்காங்க. இதனால மாஸ்டர் படம் வரும் தீபாவளி ட்ரீட்டா ரிலீஸ் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுது. மாஸ்டர் படம் ரிலீஸுக்கு தயாரா இருக்கும் இந்த நிலையில thalapathy vijay sir director Lokesh கனகராஜுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்காராம். ரீசெண்டா thalapathy vijay சார் மாஸ்டர் படத்தை பார்த்திருக்காரு. பக்கா மாசா உருவாயிருக்கும் மாஸ்டர் படத்தை பார்த்துட்டு thalapathy vijay சார் திருப்தியா இருக்காரு. அது மட்டும் இல்லாம டைரக்டர் lokesh kanagaraj அழைச்சு பாராட்டு மலையில நனைய வச்சிருக்காரு thalapathy vijay சார். விஜய் சாரே அழைச்சு பாராட்டி இதை பார்த்து லோகேஷ் கனகராஜும் செம்ம ஹாப்பியா இருக்காராம். பொதுவாகவே thalapathy vijay சார் வந்துட்டு படம் சிறப்பாக அமைஞ்சிருந்தா அந்த இயக்குனருக்கு அன்பளிப்பையோ இல்லைனா தன்னோட அடுத்த படத்தை இயக்கிறதுக்கான வாய்ப்பையோ வழங்கி அந்த இயக்குனரை சந்தோஷத்துல திக்கு முக்காட வைக்கிறது thalapathy vijay சாரோட வழக்கம். அந்த வகையில டைரக்டர் லோகேஷ் கனகராஜுக்கு thalapathy vijay சார் மீண்டும் தன்னோட படத்தை இயக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுப்பாருன்னு எதிர்பார்க்கப்படுது. ஃபியூச்சர்ல மீண்டும் விஜய் சார் lokesh kanagaraj கூட்டணி இணைவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. மாஸ்டர் படத்தை கொண்டாடுறதுக்காகவும் மீண்டும் விஜய் சார் lokesh kanagaraj கூட்டணிக்காகவும் நீங்க யாரெல்லாம் ஆர்வமா காத்துட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்படி இருக்குன்னு ஒரு பக்கம் பிரபல நடிகரான prakashraj நடிகர் சூர்யாவுக்கு சவால் விடுத்திருக்காரு. tamil cinema வில் பிரபல குணச்சித்திரம் மற்றும் வில்லன் நடிகராக வலம் வந்துட்டு இருக்கிறவர் தான் நடிகர் prakashraj. திறமையான நடிகரான இவர் இப்போ அண்ணாத்த படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வில்லனா நடிச்சு வந்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. மேலும் கர்நாடக அரசியலில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்கோம் prakashraj இப்போ கிரீன் இந்தியா சேலஞ்சை ஏத்துக்கிட்டு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. குறிப்பா மரக்கன்றை நட்டு வீடியோ வெளியிட்டிருக்காரு நடிகர் prakashraj. மேலும் இந்த சவாலை நடிகர் suriya, மோகன்லால், த்ரிஷாவுக்கும் விடுத்திருக்காரு. இதற்கு முன்பு பிரபல தெலுங்கு நடிகரான மகேஷ் பாபுவோட சவாலை ஏத்துக்கிட்டு thalapathy vijay சார் மரக்கன்றுகளை நட்டு புகைப்படங்களை வெளியிட்டிருந்தாரு. இந்த நிலையில அதே சேலஞ்சை prakashraj நடிகர் சூர்யாவுக்கு விடுத்திருக்காரு. பிரகாஷ்ராஜோட சவாலை ஏத்துக்கிட்டு நடிகர் suriya மரக்கன்றை நடுவார மாட்டாரா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
నమస్కారం. Thank you Bharani, challenge చేసినందుకు. ఆ, ఎప్పుడు మంచి విషయాలే ఛాలెంజ్ చేస్తూ ఉంటావు. So I have continued. And first of all నాకు సంతోష్ గారు ఈ Green India channel challenge start చేసినందుకు, ఉమ్, ఈ అవకాశం నాకు ఇచ్చినందుకు thank you. ఎందుకంటే మా బాస్ పెద్ద ఆయన, ఆయన కళ ఇది హరితహారం అనేది.
ఈరోజు నా తోటలో ఉన్నారు మీరు, ఇన్ని మొక్కలు పెంచాను. ఎక్కడో ఒక చోటు నా నమ్మకం ఏంటంటే, ఈ భూమిలో ఎంత ఆక్సిజన్ తీసుకున్నానో తిరిగి ఇవ్వాలి కదా నేను. ప్రకృతిని కాపాడతామనే అహంకారం కాదది. దాన్ని మనం కాపాడుకోకపోతే మేము పోతాం. అది సీరియస్నెస్ ఆఫ్ లుకింగ్.
இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சினிமா, அரசியல், விளையாட்டு, மீம்ஸ் மட்டும் இல்லாம உங்க ஊர் செய்திகளையும் தெரிஞ்சுக்க இந்த TIKTIK NEWS ஆப்பை யூஸ் பண்ணுங்க. இதுல தங்கம் விலை, தினசரி ராசி பலனும் இருக்கு. டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி ஆப் INSTALL பண்ணுங்க. தமிழர்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.